வணக்கம். நாம இன்னைக்கு வந்துட்டு பீட்டர் ரால்சனோட தேவையற்ற துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி, அதாவது எண்டிங் அன்னெசசரி சஃபரிங்கிற புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இந்த புத்தகம் ஒரு கேள்வியோட தொடங்குது. ரொம்ப ஆழமான, ஒரு விதத்துல நம்மளே சவால் செய்கிற ஒரு கேள்வி.
ம்.
அதாவது நாம அனுபவிக்கிற பெரும்பாலான துன்பங்கள் நமக்கு நடக்கிற விஷயங்கள் இல்ல, அது நாமளே நமக்கு செய்துக்கிற விஷயங்கள்னா என்ன செய்வீங்க?
ஆமா, இந்த ஒரு கேள்வி இருக்கு பாருங்க. இதுவே நம்ம மொத்த பார்வையையும் மாத்தி போட்டுரும்.
இல்லையா?
நாம பொதுவா என்ன நினைக்கிறோம்? துன்பம்னா வெளியே இருந்து நம்மள தாக்குற ஒரு விஷயம்னு. ஆனா அதுவே நம்ம உருவாக்குற ஒரு மனப்பழக்கம்னா?
அப்போ அதை நம்மால நிறுத்தவும் முடியும்.
அதேதான், அதுதான் இந்த புத்தகத்தோட மையப்புள்ளியே.
சரி, இந்த புத்தகத்துல ஒரு அருமையான உவமை இருக்கு.
ம் அந்த கொதிக்கிற தண்ணி உவமை.
ஆமா, அதுதான். அதாவது கொதிச்சிட்டு இருக்கிற தண்ணியில ஒரு வைரம் இருக்குன்னு வச்சுப்போம்.
சரி.
அதை எடுக்கணும்னு ஆசைப்பட்டு நம்ம கைய திரும்ப திரும்ப அந்த தண்ணிக்குள்ள விடுறோம். ஒவ்வொரு தடவையும் கை சுடுது, வலிக்குது.
ஆமா, ஆனா அந்த வலி
அந்த வலி வெறும் சுடு தண்ணியால மட்டும் வரல, அந்த வைரத்து மேல நமக்கு இருக்கிற ஆசையாலையும் கைய உள்ள விடுற நம்ம செயலாலையும் தான் வருதுன்னு நம்ம உணர்றதே இல்ல. நம்ம மன ரீதியான துன்பமும் இப்படிப்பட்டதுதான் ஆசிரியர் சொல்றாரு.
ஆமா, அது எப்படி சாத்தியம்னு புரிஞ்சுக்க நாம ரெண்டே ரெண்டு வார்த்தைக்குள்ள வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
சரி, என்ன அது?
ஒன்னு அனுபவம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ். இன்னொன்னு கருத்துருவம், அதாவது கான்செப்ட்.
ஓகே, இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா இதுக்குள்ளதான் பெரிய விஷயமே இருக்குன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இத வந்து நாம இப்போ இந்த நொடியில கூட உணர முடியும். உங்க அனுபவம்னா என்ன?
ம்.
இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கிற என் குரல், நீங்க உட்கார்ந்திருக்கிற இடத்தோட உணர்வு, உங்க உடம்புல இருக்கிற சூடு, இதுதான் அனுபவம். நிகழ்காலத்துல நேரடியா நடக்கிறது மட்டும்தான் அனுபவம்.
அப்போ கருத்துருவம்னா?
மத்த எல்லாமே உங்க கடந்த கால நினைவுகள், நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற கவலை, உங்க நம்பிக்கைகள், அடுத்தவங்கள பத்தி நீங்க வச்சிருக்கிற கருத்து.
என்ன பத்தியே நான் வச்சிருக்கிற கருத்து உட்படவா?
ஆமா, எல்லாமே உங்க மனசோட உருவாக்கம்தான். அது இப்போ இங்க இல்ல. உதாரணத்துக்கு நாளேன்னு ஒண்ணு இருக்கு, ஆனா அது ஒரு எண்ணம், ஒரு கருத்து. அது இப்போ நீங்க வாழ்ற நிஜமான அனுபவம் இல்ல.
சரி சரி. ஆசிரியர் இத வந்து இருப்பது, அதாவது இஸ், அப்புறம் இல்லாதது இசன்ட்னு ரெண்டா பிரிக்கிறாரு.
கரெக்ட். இருப்பதுனா இந்த நொடியோட அனுபவம், இல்லாததுனா நம்ம மனசோட கற்பனை உலகம்.
வாழ்க்கை இப்படி இருந்திருக்கணுமே, நான் இன்னும் நல்லா பண்ணிருக்கலாமே, எதிர்காலம் எப்படி இருக்குமோ, இந்த மாதிரி எண்ணங்கள்.
மிகச்சரியா சொன்னீங்க. நம்மளோட தேவையற்ற துன்பங்கள் எல்லாமே இந்த இல்லாததுங்கிற உலகத்துல வாழ்றதால தான் வருது.
ஒரு நிமிஷம். அப்போ இந்த இல்லாதது, அதாவது நம்ம எண்ணங்கள், அதுக்கு இவ்வளவு சக்தியா? வெறும் மன எண்ணங்கள் எப்படி இவ்வளவு உண்மையான வலியையும் துன்பத்தையும் உருவாக்க முடியும்? அந்த இணைப்பு எப்படி வேலை செய்யுது?
அருமையான கேள்வி. அந்த செயல்முறை ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஆனா நாம அதை தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்கோம்.
எப்படின்னு சொல்லுங்க.
நாம இப்போ இருக்கிற நிஜத்தை, அதாவது இருப்பத, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு கற்பனையான ஆதர்ஷத்தோட, அதாவது இல்லாததோட ஒப்பிடுறோம்.
ஓ, கம்பேரிசன், ஒப்பீடு.
ஆமா, அந்த ஒப்பீட்டால உருவாகிற இடைவெளி தான் துன்பமா மாறுது.
நிஜத்துக்கும் கற்பனைக்கும் நடுவுல இருக்கிற கேப் தான் துன்பம்ங்கிறீங்க. ஒரு உதாரணத்தோட சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இப்போ அதிருப்தி, டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன்ற உணர்வை எடுத்துப்போம். நீங்க இப்போ உங்க வீட்ல உட்கார்ந்திருக்கீங்க. இதுதான் நிஜம், இது இருப்பது.
சரி.
ஆனா உங்க மனசு நான் இப்போ ஒரு பீச்ல இருந்திருக்கணும் ஒரு கற்பனைய உருவாக்குது. இப்போ நிஜத்துக்கும் கற்பனைக்கும் ஒரு இடைவெளி வந்துருச்சு இல்லையா?
ஆமா, வந்துருச்சு.
அந்த இடைவெளி தான் உங்களுக்கு அதிருப்திங்கிற உணர்வா மாறுது. அந்த பீச்சுங்கிற கற்பனையும் உங்க மனசுல இல்லனா வீட்ல இருக்கிறது ஒரு பிரச்சனையா இருந்திருக்கவே இருந்திருக்காது.
வாவ், இது ரொம்ப தெளிவா புரியுது. அப்ப மன அழுத்தம், தகுதியின்மை, தனிமை, இந்த மாதிரி மத்த உணர்வுகளும் இதே ஃபார்முலால தான் வேலை செய்யுதா?
நூறு சதவீதம். மன அழுத்தம்னா என்ன? எதிர்காலத்துல நடக்காத ஒரு மோசமான விஷயத்த கற்பனை செஞ்சு அதை இப்ப இருக்கிற நிஜத்தோட ஒப்பிடுறது.
நாளைக்கு இன்டர்வியூல சொதப்பிட்டா என்ன ஆகும்னு நினைக்கிறது.
ஆமா, அந்த கற்பனை தான் மன அழுத்தத்தை தருதே தவிர இன்னும் நடக்காத அந்த இன்டர்வியூ இல்ல.
இது எனக்கு ஒரு சொந்த அனுபவத்தை ஞாபகப்படுத்துது. சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரசன்டேஷன் கொடுக்க வேண்டியிருந்தது.
ம்.
பல நாளா நான் மேடையில சொதப்புற மாதிரியும் எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணி பயங்கரமா ஸ்ட்ரெஸ் ஆயிட்டேன். ஆனா நிஜமா இந்த பிரசன்டேஷன் நடந்தப்போ அது ரொம்ப சாதாரணமா முடிஞ்சுது. நான் பல நாள் பட்ட கஷ்டம் நடக்கவே நடக்காத ஒரு கற்பனைக்கு தான்.
மிகச் சரியான உதாரணம். தகுதியின்மை உணர்வும் அப்படிதான். நீங்க உங்கள நீங்க எப்படிப்பட்டவரா இருக்கணும்னு ஒரு கற்பனை வச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமா.
அதோட ஒப்பிடும்போதுதான் நான் தகுதியற்றவன்னு தோணுது. புத்தகம் கேக்குது, ஒரு பாறை எப்பவாச்சும் தன்னை தகுதியற்றதா நினைக்குமா?
இல்ல, அது ஒரு பாறை, அவ்வளோதான்.
ஆமா, அத இன்னொரு பெரிய பாறையோடயோ இல்ல ஒரு வைரத்தோடயோ ஒப்பிடும்போதுதான் மதிப்பு, தகுதின்லாம் வருது. ஒப்பீடு இல்லன்னா தகுதியின்மைங்கிற உணர்வுக்கே இடமில்ல.
வாவ், ஒரு பாறை தகுதியற்றது இல்ல, அது வெறும் பாறை. அப்போ மனுஷனுக்கு வர்ற தகுதியின்மை உணர்வும் முழுக்க முழுக்க ஒப்பீட்டால வர்றது தானா? அதுக்குன்னு தனியா ஒரு இருப்பு கிடையாதா?
அதுதான் இந்த புத்தகத்தோட பார்வை. இந்த உணர்வுகள்லாம் வெளியிருந்து நம்ம மேல திணிக்கப்படல. இது எல்லாமே நாமளே செய்யற மனச்செயல்கள்.
நாம தான் கற்பனை பண்றோம், நாம தான் ஒப்பிடுறோம், நாம தான் துன்பப்படுறோம்.
ஆமா, இத உணர்றது தான் விடுதலைக்கான முதல் படி.
ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான சந்தேகம் வருது. சாதாரண மன அழுத்தம், அதிருப்தி இதுக்கெல்லாம் இது பொருந்தலாம். ஆனா ரொம்ப நெருங்கல ஒருத்தரை எழுந்து துக்கத்துல இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் உங்க துன்பத்தை நீங்க தான் உருவாக்குறீங்கன்னு சொன்னா அது ரொம்ப உணர்ச்சியற்ற மாதிரி தெரியாதா?
இது ரொம்ப அவசியமான கேள்வி. புத்தகம் வந்து வலி, பெயின், துன்பம், சஃபரிங், இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு தெளிவான வித்தியாசத்தை சொல்லுது.
சரி.
வலிங்கிறது ஒரு உண்மையான நேரடியான அனுபவம். ஒருத்தரை இழக்கும்போது வர அந்த முதல் உணர்ச்சி, அந்த வலி நிஜம். அது இருப்பது, அதை நாம மறுக்க முடியாது.
ஓகே, அப்போ துன்பம்னா என்ன?
துன்பம்ங்கிறது அந்த வலிக்கு மேல நாம சேர்க்கிற மனக்கதைகள் தான். என் வாழ்க்கை இனிமே அவ்வளவுதான், நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பாத்திருக்கலாமோங்கிற குற்ற உணர்வு, தனியா எப்படி வாழ போறேனுங்கிற பயம்.
ஓ, இந்த எண்ணங்கள் தான் கருத்துருவங்கள்.
ஆமா, இதுதான் வலியோட சேர்ந்து அதை நீடிக்கிற துன்பமா மாத்துது. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நாம வலிய அனுபவிக்கலாம், ஆனா துன்பப்பட தேவையில்ல. அந்த மேல நாம சேர்க்கிற கதைகளை நிறுத்துறது நம்ம கையில தான் இருக்கு.
இது ரொம்ப ஆழமான விளக்கம். வலியும் துன்பமும் ஒண்ணு இல்ல. சரி, நாம தான் இதை செய்யறோம்னா இதை நம்மால நிறுத்தவும் முடியும். அது எப்படி? நம்ம மன ஆற்றலை எப்படி வேற திசைக்கு மாத்துறது?
இங்கதான் புத்தகம் ரெண்டு வகையான மன செயல்முறைகளை பத்தி பேசுது. ஒன்னு கருத்தியல் மனச்செயல், கன்செப்சுவல் ஆக்ஷன். இன்னொன்னு கருத்தியல் மனச்செயல்பாடு, கன்செப்சுவல் ஆக்ஷன்.
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? கேட்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கே.
ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். பகல் கனவு காண்றது, கவலைப்படுறது, கற்பனை பண்றது, இதெல்லாம் முதல் வகை கருத்தியல் மனச்செயல். இது முழுக்க முழுக்க இல்லாததுங்கிற உலகத்துல நடக்குது. இதுதான் துன்பத்தோட மூலம்.
அப்போ ரெண்டாவது வகை கருத்தியல் மனச்செயல்பாடு.
அது வந்து நோக்கம், அர்ப்பணிப்பு, திட்டமிடுதல், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்றது. இது கருத்துருவங்களை, அதாவது எண்ணங்களை இப்போ இருக்கிற நிஜ வாழ்க்கையில பயன்படுத்துது.
ஓ, அப்போ பணக்காரன் ஆகணும்னு சும்மா கற்பனை பண்ணிட்டே இருந்தா அது முதல் வகை. அது அதிருப்தியை உருவாக்கும்.
ஆமா,
ஆனா அதுக்கு ஒரு நிதி திட்டம் போட்டு அதுக்காக வேலை செஞ்சா அது ரெண்டாவது வகை. அது நமக்கு ஆற்றலை கொடுக்கும்.
மிகச்சரி. பிரச்சனை கருத்துருவங்கள்ல இல்ல, அதை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் இருக்கு.
இத முழுமையாக இருத்தல், பீயிங் கம்ப்ளீட்ங்கிற ஒரு கருத்தோடையும் இணைக்கலாம்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, நாம இப்போ இருக்கிற நிலையிலேயே முழுமையானவங்க தான். நான் முழுமை இல்லாதவன்கிற உணர்வே நம்மள நாம இல்லாத ஒன்னோட ஒப்பிடுற அந்த முதல் வகை மனச்செயலால தான் வருது.
இந்த புத்தகம் இன்னும் ஆழமா போய் நமக்குள்ள இருக்கிற நான் இல்லனா மனசுங்கிற எண்ணத்தையே கேள்வி கேக்குது. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, இது ஒரு ஆழமான பகுதி. நமக்குள் ஒரு தனிப்பட்ட நான் இருக்கு அல்லது மனம்னு ஒரு தனி உறுப்பு இருக்குங்கிறதே நம்மால உருவாக்கப்பட்ட கருத்துருவம் தான் அப்படின்னு புத்தகம் சொல்லுது.
அப்படியா?
ஆசிரியர் கேப்பாரு, நீங்க எப்போவாச்சும் ஒரு மனச பாத்திருக்கீங்களா? இல்ல, நாம பாக்குறது எண்ணங்களோட ஓட்டத்தை தான். இதோட நோக்கம் நம்ம இருப்ப மறுக்கிறது இல்ல, ஆனா நாம யாருங்கிறத பத்தின நம்ம கதை ஒரு கருத்துருவம்னு புரிஞ்சுக்கிறது தான்.
நான் ஒரு கோபக்காரன், நான் ஒரு சோம்பேறி, இதெல்லாம் வெறும் கதைகள் தானா? அது நான் இல்லையா?
புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அது நீங்க செய்யற செயல்கள், ஆனா அதுவே நீங்க இல்ல. ஒரு பாறை நடனம் ஆடுதுன்னு வச்சுப்போம். அது தன்னை டான்சர்னு சொல்லிக்கலாம். ஆனா நடனம்ங்கிறது அது செய்யற ஒரு செயல், அதுவே அந்த பாறை இல்ல.
ஓ, இந்த இடைவெளியை புரிஞ்சிக்கிறது ஒரு பெரிய சுதந்திரத்தை கொடுக்கும்னு தோணுது.
நிச்சயமா.
சரி, இந்த புரிதல்களெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? புத்தகம் ஏதாவது நடைமுறை கொள்கைகளையோ இல்ல நுட்பங்களையோ சொல்லுதா?
ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுல சிலத பார்க்கலாம். முதல்ல நேர்மை, ஹானஸ்டி.
சரி.
இத ஒரு ஒழுக்க விதியா பார்க்காம இருப்பதுடன், அதாவது நிஜத்தோட நம்மள இணைச்சுக்கிற ஒரு கொள்கையா பார்க்கணும். கற்பனைகள்ல வாழாம உண்மை என்னவோ அதை ஏத்துக்கிறது.
அடுத்து கேள்வி கேட்கறது, கொஸ்டினிங். இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா தெரியுது.
ஆமா, உங்க சொந்த நம்பிக்கைகளையே கேள்வி கேட்கிற பழக்கம். இந்த எண்ணம் உண்மையா, நான் ஏன் இதை நம்புறேன்னு கேட்டாலே பல துன்பம் தர கருத்துருவங்கள் உடைஞ்சிடும்.
மூன்றாவது ஆற்றல் மயமாற்றல், எம்பவர்மெண்ட்.
ஆமா, இது மத்தவங்கள பத்தினது. மத்தவங்கள அவங்க குறைகளை வச்சு பார்க்காம அவங்களுக்குள்ள இருக்கிற திறனை கண்டு அத அவங்க உணர உதவுறது.
கடைசியா உள்நோக்கி திரும்புதல், டேர்னிங் இன்டூன்னு ஒரு நுட்பத்தை பத்தி பேசுறாங்க. அது கேட்க கொஞ்சம் விசித்திரமா இருக்கு. ஒரு எதிர்மறை உணர்வை எதிர்க்காம அதுக்குள்ள போகணும்னு சொல்றாங்களே.
ஆமா, இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி. பொதுவா நமக்கு பதட்டம் மாதிரி ஒரு உணர்வு வந்தா அதை விட்டு ஓடதான் பாப்போம்.
ஆமா, கவனத்தை வேற எங்கேயாச்சும் திருப்புவோம்.
ஆனா இந்த நுட்பம் அதுக்கு நேர் எதிர்.
அப்ப என்ன செய்யணும்? எனக்கு பதட்டமா இருந்தா ஏன் கவனத்தை அதுக்குள்ளேயே செலுத்தணுமா? அது இன்னும் மோசமாயிடாதா?
இல்ல, அதுதான் இதுல இருக்கிற ஆச்சரியமே. உதாரணத்துக்கு உங்க வயித்துல பதட்டத்தால ஒரு இறுக்கம் இருக்குன்னு வச்சுப்போம்.
சரி.
உங்க கவனத்தை அந்த உணர்வு மேல மட்டும் செலுத்துங்க. அதுக்கு பதட்டம்னு பேர் கொடுக்காதீங்க. அது வெறும் ஒரு உடல் உணர்வா மட்டும் பாருங்க. அது சூடா இருக்கா, குளிரா இருக்கா, அசைதா இல்லையா?
கதையா பார்க்காம ஒரு தூய்மையான சக்தியா மட்டும் கவனிக்கணும்.
அதேதான். அப்படி செய்யும்போது நீங்க அதை எதிர்க்கல. நீங்க எதிர்க்காதப்போ அந்த உணர்வோட சக்தி தானா குறைஞ்சிடும். அதோட சக்தி நாம அத பத்தி சொல்ற கதையில தான் இருக்கே தவிர அந்த உணர்வுல இல்ல.
ஆக நாம இன்னைக்கு பல ஆழமான விஷயங்களை பார்த்திருக்கோம். கருத்துருவம், அனுபவம், துன்பம்ங்கிறது நாமளே செய்யற ஒரு செயல், அதிலிருந்து விடுபடுறதுக்கான வழிகள்னும். இதிலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவா இருக்கும்?
நம்ம பெரும்பாலான மன உணர்ச்சி ரீதியான துன்பங்கள் ஒரே ஒரு தப்பால தான் வருது. யதார்த்தத்தை பத்தின நம்ம எண்ணங்களை யதார்த்தம்னே நம்ம தப்பா நினைக்கிறது. இந்த செயல்முறைய பத்தி விழிப்புணர்வா இருந்து ஆற்றலை உறிஞ்சுற மன ஓட்டத்துக்கு பதிலா நிஜ வாழ்க்கையில செயல்படுறத தேர்ந்தெடுக்கிறது தான் விடுதலைக்கான பாதை.
நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக இந்த புத்தகத்திலிருந்து ஒரு இறுதி எண்ணத்தோட முடிக்கிறோம். இந்த புத்தகம் சொல்ற மாதிரி எந்த ஒரு கண்ணோட்டமும் முழுமையான உண்மை இல்ல, அது வெறும் ஒரு பார்வை மட்டும்தான். இத மனசுல வச்சுக்கிட்டு உங்களை பத்தியோ இல்ல உங்க வாழ்க்கைய பத்தியோ நீங்க ரொம்ப நாளா உண்மையா நம்பிட்டு வர ஒரு நம்பிக்கையை எடுத்துக்கங்க.
அது தவறுன்னு பார்க்காம இதுவும் பல சாத்தியக்கூறுகள்ல ஒரு பார்வை மட்டும்தான் அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சா உங்க அனுபவத்துல என்ன மாற்றம் நடக்கும்?